TheeParavattum நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் thirumeni. இந்த சங்கி சீமான் பைய வீட்டை முற்றுகையிட்டு இன்றைக்கு பெரியாரிய உணர்வாளர்களின் கூட்டமைப்பு சார்பில் ஒரு முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. இந்த முற்றுகை போராட்டம் நடைபெறுவதற்கு முன்பாகவும் சரி, நடைபெற்றதற்கு பின்னாலேயும் சரி, இவன் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்கான். காலையில் வந்து இவனுக்கு வந்து ஒரு பயம் வந்துருச்சு, எங்கே கூட்டம் அதிகமாக போயிடுச்சுன்னா என்ன பண்ணிடுவாங்களோ, ஏதாச்சும் பிரச்சனை ஆயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை சுற்றி காவலுக்கு ஆளை போட்டு அவங்களுக்கு சாப்பாடு கீப்பாடெல்லாம் ரெண்டு நாளைக்கு முன்னாடியெல்லாம் அரேஞ்ச் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இவன் காலையில் கார் எடுத்துகிட்டு எஸ்கேப் போயிட்டான். இந்த வின்னர் படத்தில் ஒரு காமெடி வரும், இவனை அடிச்சும் பார்த்தாச்சு அவுத்தும் பார்த்தாச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இந்த சீமானையும் அடித்து புழிஞ்சு காய போட்டாச்சு, அப்பவும் இவனுக்கு புத்தி வர மாட்டேங்குது. மறுபடியும் இன்னைக்கு தந்தை பெரியாரை பற்றி, திராவிட இயக்கத்தை பற்றி, பேரறிஞர் அண்ணாவை பற்றி, தலைவர் கலைஞர் அவர்களை பற்றி அவதூறாக தொடர்ச்சியாக இவன் பேசிக்கொண்டே தான் இருக்கிறான். இவன் என்ன வேணா பேசிட்டு போட்டோம் அப்படிங்கிறதுக்கோசரம்லாம் இனிமேலாம் நாங்கள் பார்த்துட்டு யாரும் சும்மாலாம் இருக்க முடியாது. இவன் என்ன பேசுகிறானோ அதுக்கு டபுள் மடங்கு இனி எதிர்ப்புகளும் இனி திராவிட இயக்கம் சார்பில் இருந்தும் தொடர்ச்சியாக இவன் மேல் வந்துகிட்டே தான் இருக்கும். இவ்வளோ நாளாக வந்து இவன் ஏதோ பைத்தியக்காரன் உளறிட்டு இருக்கிறான்னு விட்டது தப்பாக போச்சு. இனிமேல் அப்படியெல்லாம் பார்த்து கொண்டு இருக்க திராவிட இயக்கத்தினுடைய பற்றாளர்கள் யாரும் பைத்தியங்கள் கிடையாது. இனிமேல் யாரும் சும்மாவும் இருக்க முடியாது. இனி தொடர்ச்சியாக பேசத்தான் போறோம். அப்படியாக இவன் இன்னைக்கு பிரஸ் மீட்ல என்னென்னலாம் பேசி வச்சிருக்கான் அப்படிங்கிறத இன்னும் பாயிண்ட் பாயிண்டாவே வச்சு அடிப்போம். அதுக்கப்புறமா தெரியும் யார் இவன், இவனோட வண்டவாளம் என்ன, தண்டவாளம் என்ன அப்படிங்கிறது.
இவ்வளவு பிரச்சனைக்கு இத்தனை பேர் திரண்டு வர்ற பெரியாரியவாதிகள் எந்த மக்கள் பிரச்சனைக்கு நின்னாங்க? டங்ஸ்டனுக்கா இல்ல ஸ்டெர்லைட், அணு உலை, மீத்தேன், ஈத்தேன் ஏதாவது சொல்லுங்க தம்பி.
பெரியாரிய உணர்வாளர்கள் எதற்கு போராடினாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருக்கான். பெரியாரிய உணர்வாளர்கள் போராடாம பின்னாடி நீயா வந்து களத்தில் நின்று போராடின? இல்லை, நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன். கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய சமூக நீதி சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், இல்லை வேற எந்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், பெரியாரிய உணர்வாளர்கள் தான் இன்னைக்கு வரைக்கும் குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு ஊரில் ஏதோ ஒரு பிரச்சனையா, சாதி வாரியான பிரச்சனை நட எங்கேயாவது நடந்திருக்கா, இல்லை சமூகத்தில் வேற ஏதாவது மன சிக்கல் நடந்திருக்கா, எல்லாத்துக்கும் குரல் கொடுத்தவர்கள் பெரியாரிஸ்டுகள், அம்பேத்கரிஸ்டுகள், கம்யூனிஸ்டுகள். இவங்களை தவிர என்னமோ நீ போய் என்னமோ மக்களுக்காக நின்ன மாதிரி இவ்வளோ பில்டப் கொடுத்துட்டு இருக்க. என்னைக்கு நீ வந்து மக்களுக்காக களத்தில் இறங்கி நின்று போராடின? பேருக்கு வந்து நின்று பிரஸ் மீட்டு கொடுத்துட்டு போறதெல்லாம் உண்மையில ஒரு போராட்டமே கிடையாது. இன்னும் சொல்ல போனா இவன் பெருசா பேசிட்டு இருக்க ஈழ விடுதலை போராட்டத்தை மிகப்பெரிய அளவில் தமிழக மக்களுக்குள்ள அந்த உணர்வை கொண்டு போய் சேர்த்தனவங்க இந்த பெரியாரிஸ்டுகள் தான். இதே அண்ணன் கொளத்தூர்மணி அவர்களோ அண்ணன் ராமகிருஷ்ணன் அவர்களோ தான் உண்மையில தமிழ்நாட்டில் ஈழ விடுதலை போராட்டத்தை ஒரு உணர்வாக ஊட்டினவர்களே. அப்படிப்பட்டவர்கள் செய்த நல்லதையும் மறந்துட்டு நன்றி கெட்டத்தனமாக பேசுகிற இந்த நாக்பூர் அடிமை தான் இந்த சீமான்.
உண்மையான கம்யூனிசம் என்கிட்ட இருக்கு. இந்த மண்ணுல என் மக்கள் உழைச்சி சிந்துற வேர்வையில அவன் சிந்தன ரத்தத்துல செவந்தது எங்க கொடி.
என்னது உண்மையான கம்யூனிசம் உங்ககிட்ட இருக்கா? கம்யூனிஸ்டுகள் கேட்டாங்கன்னு வச்சுக்கவேன் காரி துப்பிடுவாங்க மூஞ்சியில். ஏடா கம்யூனிஸ்டுகள்னா உனக்கு என்ன அவ்வளோ சாதாரணமாக போச்சா? தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்டுகள் இறங்கி போராடின போராட்டமெல்லாம் என்ன கொஞ்ச நஞ்ச போராட்டம்னு நீ நினச்சிட்டு இருக்கியா? இல்லை இந்தியாவில் கம்யூனிஸ்டுகள் செஞ்ச புரட்சி என்னங்கிறது அவ்வளோ சாதாரணமான புரட்சியா? இல்லை உலகளவில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் செய்த புரட்சி என்பது அவ்வளோ சாதாரணமான புரட்சியா? உலகத்தையே புரட்டி போட்ட ஒரு மாபெரும் தத்துவம் கம்யூனிசம். அந்த கம்யூனிஸ்ட் தத்துவத்தை கேவலப்படுத்தணும்னு நினைக்கிறேன் உனக்கெல்லாம் அறிவுமான சூடு சொரணம் எதுவுமே கிடையாது.
உண்மையான கம்யூனிசம், உண்மையான முற்போக்கு, சீர்திருத்தம், சமூக நீதி, பெண்ணிய உரிமை எல்லாம் பிரபாகரன் பிள்ளைகள்கிட்ட இருக்கு.
ஆமாம், பெரிய பெண்ணிய உரிமை இவர்கிட்ட தான் இருக்குது. ஒரு நடிகையை ஏமாற்றி நடுத்தருவில் விட்டுட்டு போனையே, நல்லா இருக்குடா உன் பெண்ணிய உரிமை.
நீங்க வழக்க போட்டீங்க, நீங்க நிறுத்துற நிறுத்துவீல்ல, அங்க காட்டுறேன். இந்த பாருங்க, இவ்வளவு ஆதாரத்தை இவ்வளவு பேர் பேசியிருக்காங்க.
இவர் எதிர்த்து வழக்கு போட்டாங்களாமா, இவன் பேசுனதுக்கு ஆதாரத்தை கொடுறான்னு கேட்டால் கொடுக்க மாட்டாராமா, இவருக்கு நேரடியாக போய் கோர்ட்டில் தான் போய் நொட்டுவாராமா. அது நீ உண்மையை பேசுறியா அப்படிங்கிறத நானும் பார்க்குறேன். எப்படியும் நீ ஏதாவது உருட்டத்தான் போகிற, பொய் தான் புழுக போகிற. அப்படி இருக்கும்போது அதை பற்றி நாங்கள் ஏன் கவலைப்படணும்?
எங்க தாத்தன் ஒருத்தன் கீழப்பழுவூர் சின்னசாமி தீ குளிச்சு செத்தான். அவன் யாரு தெரியுமா? திமுக. திமுகவில இருந்து மொழிக்காக செத்த ஒரே பெருந்தகை அவன் தான்.
ஏண்டா கீழப்பழவூர் சின்னசாமி ஒருத்தர் தான் உனக்கு வந்து திமுக காரங்க, அவர் ஒருத்தர் தான் வந்து என்ன திமுக இருந்த வந்து என்ன உயிர் விட்டாருன்னு நினச்சிட்டு இருக்கிறியா? மொழிப்போர் இயரில் எத்தனை பேர் திமுக காரங்க இருந்தாங்க? டே, மொழிப்போரை முதல்ல இந்த மண்ணில் அதிகமாக ஊட்டினதே திராவிட இயக்கமும் தனித்தமிழ் இயக்கமும் தான். திராவிட முன்னேற்ற கழகம் தான் அன்னைக்கு மொழிப்போர் இயக்கத்தில் மொழிப்போர் போராட்டத்தில் மிகப்பெரிய ஒரு பங்கெடுப்பை முன்னாடி நின்று செஞ்சதை. ஏன் இன்னும் சொல்ல போனா பேர் அடுக்கட்டுமா, எத்தனை பேர் வந்து அதில் திமுக காரங்க இருந்தாங்க செத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கோடம்பாக்கம் சிவலிங்கம், விருகம்பாக்கம் அரங்கநாதன், கீரனூர் முத்து, சத்தியமங்கலம் முத்து, விராலிமலை சண்முகம், ஐயம்பாளையம் வீரப்பன் ஒருத்தர் இருந்தாரு. அவர் யார் தெரியுமா? தான் சாக போறான் அப்படிங்கிறத கடிதம் எழுதி வச்சார். யார் யாருக்கு தெரியுமா? அன்னைக்கு இந்தியாவினுடைய பிரதமராக இருந்த லால் பகதூர் சாஸ்திரி, தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த பக்தவச்சலம். அதுக்கு அடுத்தது அவர் கடிதம் எழுதி வச்சது யார் யாருக்கு தெரியுமா? பேரறிஞர் அண்ணா அவருக்கும் கலைஞருக்கும். நல்ல வேளை இவன் பிறக்கிறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அவர் செத்து போயிட்டாரு. இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவர் எனக்கு தான் கடிதம் எழுதி வச்சு போட்டு செத்து போனாருன்னு இவன் புழுகுனாலும் புழுகி இருப்பான். அப்பேற்பட்ட புழுகாண்டி இவன்.
தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஐயா ராஜாஜி அவருடைய பத்து விழுக்காடு ஓட்டு பயன்பட்டுருக்கா இல்லையா? கூட்டணி வச்சுதானே ஆட்சி அமைச்சீங்க. அப்ப நீ அரியணையில் ஏறவே ஆரியம் பங்காளியா இருக்கு.
ஏண்டா வெண்ண, இதே அண்ணா தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திமுக கழகம் வெற்றி பெற்ற உடனே நேரடியா ராஜாஜி தன்னைத்தான் பார்க்க வருவாருன்னு உட்கார்ந்துட்டு இருந்தப்போ நேரடியா அண்ணா போய் பெரியாரை பார்த்தாரு. இந்த ஆட்சியை நான் பெரியாருக்கு காணிக்கையாக்குறேன்னு அண்ணா சொன்னாரு. அதற்கு பிறகு என்ன பண்ணாரு? தன்னுடைய அமைச்சரவையில ஒரு பாப்பானுக்கு கூட, அதாவது ஒரு ஆரியனுக்கு கூட அமைச்சரவையில இடம் கொடுக்கல. ராஜாஜி முட்டி மோதி பார்த்தாரு. கடைசிக்கு சபாநாயகர் பதவியாவது தன்னுடைய ஆட்களுக்கு யாராவது ஒருத்தருக்கு கொடுக்கணும்னு சொல்லி ராஜாஜி எதிர்பார்த்தாரு. ஆனா கடைசி வரைக்கும் ஒரு பாப்பானுக்கு கூட அமைச்சரவையிலயோ சபாநாயகர் போஸ்டோ தரல. அதுதான் அண்ணா, அதுதான் திமுக. இவ்வளவு பேசுற உன்னுடைய கட்சியுடைய பேரை வாங்கி கொடுக்கறதுக்கு சோவும் குருமூர்த்தியும் தான் போனாங்க அப்படின்னு பாலசுப்ரமணிய ஆதித்யன் வந்து பதிவு போட்டார்ல. அன்னைக்கு எங்க போன நீ? அன்னைக்கு நீ போய் எதிர்த்து போய் கேள்வி கேட்க வேண்டியதானே? அன்னைக்கு போய் பாப்பாங்கல்ல உளுந்தில நீ, அப்ப எங்க போச்சு உனக்கு?
திராவிடர் கழகத்துல தலகர்த்தா யாரு?
பேரறிஞர் அண்ணா முதன்மை தளபதி வெளியில வந்தவொடனே கடவுள் இல்லைன்னு தானே பேசியிருக்கணும். ஒன்றே குலம் ஒருவனே எங்க பாட்டனார் திருமூலருடைய திருமந்திரத்தை எதுக்கு எடுத்துட்டு வந்தீங்க? இதுவரைக்கும் கடவுள் இல்லைன்னு பேசிட்டு இப்ப எங்க ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னு திருமூலர்கிட்ட வந்தீங்கன்னு கேட்டீங்களா?
இவ்வளவு வைக்கானமா அண்ணாவை பத்தி கேள்வி கேட்கறீல்ல, முதல்ல இதே நீ வந்து பெரியாரி மேடைகள்ல கடவுள் இல்லைன்னு பேசிட்டு இருந்தால் தானே. நீ கட்சி ஆரம்பிச்ச உடனே எதுக்கடா வந்து முப்பாட்ட முருகன் சிவன் என்னோட பாட்டை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு தூக்கிட்டு தெரிஞ்ச ஓட்டுக்காக தானே, ஓட்டு அரசியல் உனக்கு வேணுங்கிறதானே. என்னைக்காச்சும் திமுக அந்த மாதிரி முப்பாட்ட முருகன் சிவபெருமான் எங்க பாட்டை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு தெரிஞ்சுதா? உண்மையாலுமே எல்லா மக்களுக்காகவும் எல்லா சமூகத்தின் மக்களுக்காகவும் நின்று இறங்கி போராடிய கழகம் தான் திராவிட முன்னேற்ற கழகம். நீ போராடினிய என்னைக்காச்சும்? உண்மையில தந்தை பெரியார் அவர்கள் தன்னை பலிஜா நாயுடு அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்ட ஒரே ஒரு இடம் மறுமணத்தை, அதுவும் இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் கணவனை இழந்த பெண்கள் மறுமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு மறுமணத்தை ஆதரித்து பேசியதற்காக ஒரு கட்டுரை எழுதுகிறார். அந்த கட்டுரையில என்ன சொல்றார் அப்படின்னா, என்னுடைய தங்கை மகளுக்கு சிறு வயதிலேயே கல்யாணம் நடந்துச்சு, அவன் அந்த பெண்ணினுடைய கணவனை வந்து பாம்பு குத்தி இறந்து போனாரு, அதன் அவங்களுக்கு மறுமணம் செய்து வச்சதே நான் தான். இன்னும் சொல்ல போனா எங்கள் சமூகமான பலிஜா நாயுடு சமூகத்துல மறுமணம் செய்வதற்கான வாய்ப்பு கிடையாது, மறுமணம் செய்வதற்கான பழக்கம் கிடையாது, அதே போல சாதி மறுப்பு திருமணம் செய்வதற்கான பழக்கம் கிடையாது. அதை ரெண்டையும் உடைச்சு மறுமணம் செய்து வைத்தது நான் தான் அப்படிங்கிறதுக்காக ஒரு கட்டுரை எழுதினாரு. இவன் அந்த கட்டுரையை தூக்கிட்டு வந்துட்டு அதுல நான் பலிஜா நாயுடு சமூகத்தை சேர்ந்தவன்கிறத மட்டும் அண்டர்லைன் பண்ணி பெரியார் அப்படி சொன்னதாக சொல்லுவது சுத்த அயோக்கியத்தனம். முன்ன மாதிரி பணத்துக்காக குடிப்பெருமை பேசிட்டு திரியிற பைத்தியமெல்லாம் கிடையாது. நாங்களும் தந்தை பெரியார் அவர்கள் உன்ன மாதிரி ஒன்றும் முட்டாளும் கிடையாது.
நாங்க சீரியஸா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். திராவிடமா தமிழ் தேசியமா, திராவிடரா இதா, கருணாநிதி மகனா பிரபாகரன் மகனா, சண்டை தானே. பெரியாரின் கைத்தடியா பிரபாகரன் துவக்கா, கொள்கை திராவிட கோட்பாடா தமிழ் தேசிய கருத்தியலா? வா யுத்த களத்துக்கு வந்துருச்சுல வந்துருச்சுல. நீ எங்க பெரியார பேசு, நான் பிரபாகரனா பேசுறேன். தமிழ் தேசியம்னா என்னன்னு பேசுறேன், தமிழர்னா யாருன்னு பேசுறேன், திராவிடர்னா யாரு, பெரியார் செய்த இந்த சமூகத்துக்கு செய்த சீர்திருத்தம், மக்களுக்கு செய்த நன்மை, அதை பேசுங்க. பெரியார் ஒண்ணுமே செய்யல, அதை நான் பேசுறேன்.
தொடர்ச்சியா இவன் பெரியாரையும் பிரபாகரனையும் எதிரெதிர் துருவத்தில் நிற்க வைக்கிறதுக்கான முயற்சியில தொடர்ச்சியா ஈடுபட்டுக்கிட்டே இருக்காங்க. உண்மையில பிரபாகரன் அப்படிங்கிறவர் சிங்கள பேரினவாதத்திற்கு எதிராக நின்று போராடியவர். தந்தை பெரியார் அவர்கள் ஆரிய பார்ப்பனர்களுக்கு எதிராக போராடியவர். இவர்கள் ரெண்டு பேரினுடைய களச்சூழல் வேற, இவர்கள் ரெண்டு பேரினுடைய வாழ்க்கை முறை அப்படிங்கிறது வேற, இவர்கள் இரண்டு பேருமே போராடின விஷயம் அப்படிங்கிறது வேற. ஆனா பிரபாகரன் அவர்களே தந்தை பெரியாரை ஏற்றுக்கொண்ட ஒரு தலைவர் தான். அவரே தந்தை பெரியாரை பற்றி பல இடங்களில் புகழ்ச்சியாக பேசியிருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே கேள்விப்படுறோம். சொல்ல போனா பிரபாகரன் அவர்களே சொல்லியும் இருக்கிறார். அப்படி இருக்கும்போது தொடர்ச்சியாக இவன் என்ன பண்றான்னா பெரியாரையும் பிரபாகரனையும் நேர் எதிர் துருவத்தில் நிற்க வச்சு நாங்கெல்லாம் பிரபாகரனின் பிள்ளைகள், நாங்கெல்லாம் பிரபாகரனின் பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு இவனுக்கு அருகதையே கிடையாது. இவனுக்கு பிரபாகரனுடைய பேரை பயன்படுத்துவதற்கான அருகதையுமே கிடையாது. ஏன்னா இவன் யார் அப்படின்னா பிரபாகரனுடைய பேரையும் விடுதலை புலிகளினுடைய பேரையும் வைத்துக்கொண்டு உலக நாடுகளில் இருக்கக்கூடிய ஈழத்தமிழ் மக்களிடமும் ஈழத்தமிழ் ஆதரவாளர்களிடமும் திரள் நிதிங்கிற பேரில் திருடி திங்கிற ஒரு ஆள் தான் இந்த சீமான். அப்படி இருக்கும்போது இவனுக்கெல்லாம் பெரியாரினுடைய பெயரையும் பிரபாகரனுடைய பெயரையும் பயன்படுத்துவதற்கெல்லாம் அருகதையே கிடையாது. தொடர்ச்சியாக தந்தை பெரியாரை பற்றி அவதூறாக பேசுவதும் அதே போல தமிழ் தேசியத்தை திராவிடத்திற்கு எதிராக திசை திருப்புகிற வேலையும் தொடர்ச்சியாக இவன் செஞ்சுக்கிட்டே இருக்கான். இவன் செய்கிற ஒவ்வொரு வேலையும் இனிமேல் அம்பலப்படுத்த வேண்டியது எங்களுடைய பொறுப்பு. எப்படியோ இவன் வந்து உருட்டுன உருட்டு எல்லாமே ஒவ்வொன்றாக வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. இவனை விட்டு இவன் கூட இருக்கிறவங்களே வெளியே போகவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பயத்தில் இவன் என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு தெரியாம பேசிட்டு இருக்கான். இவனுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது குறைய ஆரம்பிச்சிருச்சு. இவனுடைய அஸ்தமன காலம் அப்படிங்கிறது தொடங்கிருச்சு. அதனால இவன் இந்த மாதிரி வாய்க்கு வந்ததையெல்லாம் தொடர்ச்சியாக பேசிக்கொண்டே தான் இருப்பான். இவனை வெச்சு செய்ய வேண்டியது நம்முடைய கடமை. நாம் தொடர்ச்சியாக என்ன இவனை போட்டு பொழக்கிறது நம்முடைய வேலையாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. TheeParavattum சேனலுக்கு உங்களுடைய ஆதரவுகளை தொடர்ந்து தாருங்கள். நன்றி.